மசோதா வழக்கு தீர்ப்பை மடைமாற்றும் திமுக. உச்சநீதிமன்றம் இன்னும் தீர்ப்பே சொல்லவில்லை, கருத்துதான் சொல்லியிருக்கிறது. 10 மசோதா தீர்ப்பை திரும்ப பெற மாட்டார்கள், கதறும் திமுக வழக்கறிஞர் வில்சன். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சருக்கும் ஆளுநர் ரவிக்கும் இடையே மசோதா விவகாரத்தில் பல ஆண்டுகளாக மோதல் நடைபெற்று வந்த நிலையில் ஆளுநர் கிடப்பில் போட்டு வைத்திருந்த மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் தங்களது அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் கொடுத்தது. இதற்கு ஜனாதிபதி மாளிகையும் மத்திய அரசும் கடுமையான எதிர்ப்பினை பதிவு செய்தார்கள். ஆட்சி அதிகாரத்தில் தலையிடுவதற்கு உச்ச நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை என்று கொந்தளித்தார்கள். அதோடு தங்களது வழக்கறிஞர் துஷார் மேத்தாவை இறக்கிவிட்டு மசோதாக்கள் விவகாரத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறது என்பதை நீதிபதிகள் முன்பு எடுத்து வைத்தார்கள். அதோடு ஜனாதிபதிக்கு காலக்கெடு விதிப்பதற்கு நீதிமன்றத்திற்கு எந்த அதிகாரமும் இல்லை என்றும் அடித்து சொன்னார்கள். இந்த நிலையில்தான் இதுகுறித்த வழக்கு 5 நீதிபதிகள் அமர்வில் விசாரிக்கப்பட்டு வந்த நிலையில் நேற்று தீர்ப்பளித்தார்கள். அப்போது ஜனாதிபதி மற்றும் ஆளுநர்களுக்கு மசோதா விவகாரத்தில் காலக்கெடு வைக்க முடியாது என்று நீதிபதிகள் PR Gavai, Suryakant, Vikram Nath, PS Narasimha, Atul Chandurkar ஆகியோர் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பளித்தார்கள். அந்த வகையில் இந்த மசோதா விவகாரம் திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமின்றி ஆளுநருக்கு எதிராக மாநிலங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியாது என்று கூறியுள்ளார்கள். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் கூறியதை அடுத்து திமுகவின் வழக்கறிஞரான வில்சன் வேறு மாதிரி செய்தி வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், ஜனாதிபதி வழக்கில் உச்ச நீதிமன்றம் இன்னும் தீர்ப்பளிக்கவில்லை, உத்தரவும் போடவில்லை. இந்த வழக்கில் தாங்கள் சம்பந்தப்பட்ட கருத்தை மட்டுமே கூறியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஜனாதிபதிக்கு தங்களது ஆலோசனைகளையும் நீதிபதிகள் வழங்கியுள்ளார்கள். அதனால் இந்த மசோதா வழக்கில் சுப்ரீம் கோர்ட் அளித்திருப்பது தீர்ப்பல்ல. தற்போது அவர்கள் கூறியுள்ள இந்த கருத்து எந்த வகையிலும் திமுகவை பாதிக்காது. தமிழக அரசுக்கு கிடைத்துள்ள 10 மசோதா வழக்கின் தீர்ப்பை இந்த கருத்து என்பது ஒருபோதும் கட்டுப்படுத்தாது. நேற்று நடந்த இந்த வழக்கு விவாதத்தில் சொல்லப்பட்ட அனைத்தும் திமுகவுக்கு சாதகமாக உள்ளது. ஆளுநர் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் மசோதாவுக்கு ஒப்புதல் தர வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். அதனால் ஆளுநர் மசோதாக்களுக்கு காலதாமதம் செய்தால் மீண்டும் உச்சநீதிமன்றம் செல்வோம் என்று கூறியிருக்கிறார். ஆனபோதும் நேற்றைய தினம் இந்த வழக்கில் இறுதி தீர்ப்பையே சொல்லிவிட்டார்கள் என்றாலும் திமுக இதை கருத்து மட்டுமே சொல்லியிருப்பதாக சொல்லி இந்த விஷயத்தை மடைமாற்றம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக ஜனாதிபதிக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது என்பதை அவர்கள் திட்டவட்டமாக சொல்லிவிட்டார்கள். அதோடு ஆளுநர்கள் மசோதாக்களை கிடப்பில் போடுவது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்று கூறிய போதும் ஆளுநருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியாது என்றும் கூறியுள்ளார்கள். ஆனால் மசோதாக்களை விடுவிப்பதற்கு நீதிமன்றத்தை நாடலாம் என்று கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக நேற்று உச்சநீதிமன்றம் வெளியிட்டுள்ள ஜட்ஜ்மெண்டில் ஆட்சி அதிகாரத்தில் நீதிமன்றம் தலையிடக்கூடாது என்பதை அவர்களும் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள்.
அதே சமயம் ஆளுநர்கள் தங்களால் ஒப்புதல் கொடுக்க முடியாத மசோதாக்களை ஜனாதிபதிக்கு அனுப்பும்போது அவர் ஒப்புதல் கொடுக்கலாம், இல்லை நிரந்தரமாக கிடப்பிலும் போடலாம். அதற்கு அவருக்கு அதிகாரம் உள்ளது என்பதையும் ஒத்துக்கொண்டுள்ளார்கள். இதுதான் கடந்த காலங்களில் இருந்த நடைமுறையாகும். இந்திய அரசியலமைப்பு சட்டமும் இதைத்தான் சொல்கிறது. அதன் காரணமாகவே திடீரென்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மாற்று கருத்துக்களை சொன்னதினால்தான் அவர்களை நோக்கி சட்ட ரீதியாக 14 கேள்விகளை ஜனாதிபதி draupadi murmu கேட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தற்போது திமுகவை பொறுத்தவரை ஜனாதிபதிக்கு காலக்கெடு விதித்த விவகாரத்தில் பின்வாங்கிவிட்டார்கள் என்ற போதும் திமுகவினர் அது பற்றி இப்போது எந்த கருத்தும் சொல்லவில்லை. அதோடு ஆளுநர் மீது வழக்கு தொடர முடியாது என்பதையும் உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. அந்த வகையில் இந்த தீர்ப்பு என்பது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது. இருப்பினும் திமுக வழக்கறிஞர் வில்சன் அதை ஒத்துக்கொள்ளாமல் நேற்று நீதிமன்றம் சொன்னது தீர்ப்பல்ல, வெறும் கருத்து மட்டுமே. அந்த 10 மசோதா விவகாரத்தில் கூறப்பட்ட தீர்ப்பில் எந்த மாற்றமும் இல்லை, அதை திரும்ப பெற மாட்டார்கள் என்பது போன்று ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி ஆளுநர்கள் காரணம் இல்லாமல் நீண்ட காலத்திற்கு மசோதாக்களை கிடப்பில் போட்டால் சம்பந்தப்பட்ட அரசு உச்ச நீதிமன்றத்தை நாடலாம். இருப்பினும் ஆளுநருக்கு நீதிமன்றங்களால் எந்த உத்தரவையும் போட முடியாது, மசோதாவை விடுவிக்குமாறு கேட்டுக்கொள்ளத்தான் முடியும் என்றும் அந்த தீர்ப்பில் நீதிபதிகள் கூறியுள்ளார்கள். அது மட்டுமின்றி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் தான் முழுமையாக மாநிலத்தை செயல்படுத்தக்கூடிய அதிகார அமைப்பாக இருக்க வேண்டும், இரண்டு அதிகார அமைப்புகள் செயல்படக்கூடாது என்றும் கூறியிருப்பவர்கள் அதே சமயம் மசோதாக்கள் மீது முடிவெடுக்காமல் காலதாமதம் செய்தால் ஒப்புதல் கொடுங்கள் என்று ஆளுநரை கேட்டுக்கொள்ளத்தான் முடியும், கட்டாயமாக உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று வலியுறுத்த முடியாது, அவர்களுக்கு காலக்கெடு விதிக்க முடியாது என்று அந்த தீர்ப்பில் கூறியுள்ளார்கள். இந்த தீர்ப்பை வைத்து பார்க்கும்போது மசோதாக்களை நீண்ட காலமாக ஆளுநர்கள் கிடப்பில் போட்டால் மாநில அரசுகள் மத்திய அரசிடம்தான் முறையிட்டு தீர்வு காண வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தியுள்ளார்கள். மத்திய அரசுடன் முரண்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ளாமல் இணக்கமாக சென்றால் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் அரசியல் மோதலின் காரணமாக இது போன்ற மசோதா விவகாரங்களை நீதிமன்றத்திற்கு கொண்டு வர வேண்டாம், நீதிமன்றத்தையும் அரசியல் மேடையாக்க வேண்டாம் என்றும் கூறியுள்ளார்கள். இதன் மூலம் இந்த வழக்கில் தமிழக அரசுக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது என்பதையே பார்க்க முடிகிறது. அடுத்த செய்தி, சுப்ரீம் கோர்ட்டில் ஜாமீன் கேட்ட தீவிரவாதிகள், அறிவுஜீவிகள் பயங்கரவாதிகளாக மாறுவது ஆபத்தானது, மத்திய அரசு வழக்கறிஞர் கடும் எதிர்ப்பு. டெல்லியில் நடைபெற்ற தற்கொலைப்படை தாக்குதலில் சம்பந்தப்பட்ட பல புள்ளிகளை தேசிய புலனாய்வு முகமை கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறது. குறிப்பாக சில டெல்லி குண்டுவெடிப்பில் கார் ஓட்டி வந்த முகமது உமர் நபி மட்டுமின்றி பல முக்கிய புள்ளிகள் டாக்டராக படித்து மருத்துவமனையில் பணியாற்றி வந்தவர்கள். அதோடு நாட்டுக்குள் இருந்து கொண்டே தீவிரவாத அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்தபடி இந்த செயலில் ஈடுபட்டுள்ளார்கள். அதனால் இதுபோன்ற உள்நாட்டு தீவிரவாதிகளை முற்றிலுமாக ஒழித்துக்கட்ட வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிரடியாக கலந்திருக்கிறார்.
இந்த பரபரப்பான சூழ்நிலையில் நேற்று உச்சநீதிமன்றத்தில் உமர் காலித், இமாம் என்ற இரண்டு தீவிரவாதிகள் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக போராட்டத்தில் 50 பேர் உயிரிழந்தார்கள், 700 பேர் காயமடைந்தார்கள். இந்த வழக்கில்தான் இந்த இரண்டு பேரும் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் நேற்று இவர்கள் ஜாமீன் கேட்ட மனு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இந்த மனுவை நீதிபதிகள் அரவிந்த்குமார், அஞ்சாரியா அமர்வு விசாரித்தது. அப்போது ஆஜரான மத்திய அரசு வழக்கறிஞர் சொலிசிட்டர் ஜெனரல் ராஜு அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார். அவர் கூறுகையில், அரசாங்கத்தின் நிதியை பயன்படுத்தி சில அறிவுஜீவிகள் டாக்டராகி விடுகிறார்கள். அதன் பிறகு தீய செயல்களில் ஈடுபடுகிறார்கள். இது நாட்டுக்கு மிகவும் ஆபத்தான ஒரு நிலைப்பாடாகும். அதனால் இதுபோன்ற நபர்களை வெளியில் விட்டால் மக்களின் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்படும் என்று கூறியவர், உமர் ஹாலித், சர்ஜில் இமான் என்ற இந்த இரண்டு பேரில் இமாம் இந்திய தேசத்துக்கு எதிராக பேசிய ஒரு வீடியோவை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார்கள். இதுபோன்று படித்த பட்டதாரிகளும் டாக்டர்களும் இன்ஜினியர்களும் தாங்கள் எதற்காக படித்தோமோ அந்த பணியில் ஈடுபடாமல் தேச விரோத செயல்களில் ஈடுபடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் இவர்களெல்லாம் நிரந்தரமாக சிறையில் இருப்பதுதான் இந்த நாட்டுக்கு பாதுகாப்பு. இது போன்ற ஆபத்தான நபர்களை வெளியில் விட்டால் நாடு முழுக்க கலவரம் வெடிப்பதை தடுக்க முடியாது என்று சொல்லி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று வாதிட்டார். இதையடுத்து இந்த மனுவை மறு தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்துள்ளார்கள்.
ஊடுருவல்காரர்களை நாட்டை விட்டே துரத்துவோம், அமித்ஷா ஆவேசம். தற்போது பீகாரை தொடர்ந்து தமிழ்நாடு உட்பட 12 மாநிலங்களில் வாக்காளர் திருத்த பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆனால் இதற்கு எதிராக தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்கள் கொடிபிடித்து வருகின்றன. இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்றைய தினம் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், நாடு முழுவதிலும் SIR பணிகள் நடைபெற்று வருகிறது. முக்கியமாக ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. அதனால் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் நடைபெறும் அதே வேளையில் ஒவ்வொரு ஊடுருவல்காரர்களையும் கண்டறிவது, அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றுவது போன்ற பணிகளும் இதில் நடைபெற்று வருகிறது. இந்திய நாட்டில் குடியுரிமை பெறாமல் ஊடுருவி இருக்கும் அனைவரையும் நாங்கள் வெளியேற்றுவோம். ஆனால் சில அரசியல் கட்சிகள் ஊடுருவல்காரர்களை ஒழிக்க நாங்கள் ஈடுபட்டிருக்கும் பிரச்சாரத்துக்கு எதிராக எங்களை பலவீனப்படுத்த பார்க்கிறார்கள். ஆனால் SIR பணியாளர்களுக்கும் ஊடுருவல்காரர்களையும் கண்டறியும் பணிகளுக்கு யாரேனும் எதிர்ப்பாக செயல்பட்டால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருக்கிறார் அமித்ஷா. குறிப்பாக தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் உள்ளிட்ட சில மாநிலங்களை குறிவைத்துத்தான் அவர் இப்படி கடுமையான வார்த்தைகளை வெளியிட்டிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது.